ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்க வருவோம், நீங்க வருவோம், வாங்க. உங்க அப்பா உங்க பாட்டனெல்லாம் பார்த்தவங்க தான் நாங்க. வாங்க சந்திப்போம், தேர்தல் காலத்துல சந்திப்போம். இப்ப நாகரிகம் கருதி நாங்க கடந்து போகிறோம். ஒவ்வொரு படத்திலும் இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நேர சிஎம் தான். அடிபடுறவன் ஒருத்தவன், போராடுறவன் ஒருத்தவன், ஜெயிலுக்கு போறவன் ஒருத்தவன். நேர்மையாக, நியாயமாக, கண்ணியமாக, லஞ்சம் லாவண்யம் ஊழல் ஈடுபடாமல் நான் கேட்கிறேன், என்னை விமர்சனம் செய்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன். இங்க ஆயிரக்கணக்கான பத்திரிகை ஊடகங்களை நாளைக்கு செய்தியாக வரட்டும். எங்கேயாவது வேல்முருகன் இந்த 40 ஆண்டுகால என்னுடைய பொது வாழ்வில் ஒரு அரசாங்கத்தில் மண்ணு திறன்னா, ஒரு லாட்டரி வித்தான், ஒரு சாராய கடை நடத்தினா, ஒரு கல்லு கடை நடத்தினா, ஒரு பார் நடத்தினா, ஒரு வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்கினா, ஒரு கான்ட்ராக்ட் வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டான், மோசடி செய்தான், ஏதாவது ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னுடைய அரசியல் பொது வாழ்வில் என் மீது விரல் நீட்டி சொல்ல முடியுமா? வாங்க, உங்களுடைய சினிமா காலம் 30 ஆண்டு காலத்துல உங்களுடைய ஜில்லாலங்கடி வேலை எல்லாம் சொல்லட்டுமா? உங்க டான்ஸ் உட்டாலக்கடி செவுத்து தோலுதான், அப்பா அம்மா வீட்டுல இல்ல, எடுத்து வைக்கட்டுமா? வைக்கிறேன். ஆனா இந்த மேடையில இல்ல, தேர்தல் வரட்டும், வைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போறேன். இங்க கண்ணதாசன் மாரி, இங்க ஊ கண்ண மாரி, இங்க பிரபு மாரி, இன்னும் எங்க சீனி செல்வம் மாரி பல எம் தோழர்கள் பேசுவான், பல அமைப்புகள் பேசும், போராளி இயக்கங்கள் பேசும், பெண்ணுரிமைவாதிகள் பேசுவார்கள். பல சின்ன சின்ன அமைப்புகள் இயக்கங்கள் இருக்கிறான், குமுறிக்கிட்டு இருக்கிறான். வாங்கடா அடிக்கிறோம், தேர்தல் வரட்டும் அடிக்கிறோம். தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வுரிமை பிரச்சனைகளில், சிக்கல்களில், இந்த நிலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பேர் அபாயத்தில் இருந்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த மொழியும் காப்பாற்றுவதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு வேல்முருகன் தயாராக இருக்கிறான். உங்களுக்கு தனிப்பட்ட வன்மம் இருக்கு. ஏன்னா நான் ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்டத்தில் எந்த ரசிகனுக்கும் மன்றம் இருக்கக்கூடாது, எந்த ரசிகனுக்கும் பெயர் பலகை இருக்கக்கூடாது. 2001 எம்எல்ஏ ஆன இன்னமும் வந்து பார்க்க பாருங்க, நூற்றுக்கணக்கான பெயர் பலகை கொடிக்கம்பம் கிடக்கு, இன்னமும் கிடக்கு, மக்கி போய் கிடக்கு. பாரபட்சம் ரஜினியா இருக்கலாம், கமலா இருக்கலாம், விஜயகாந்தா இருக்கலாம், யாராக இருக்கலாம். இங்கே தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், ஐயன் திருவள்ளுவர், காரல் மார்க்ஸ், ஐயா ஆனைமுத்து, சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், இப்படி எண்ணற்ற தமிழ் அயோத்திதாச பண்டிதர், கப்பலோட்டிய தமிழன் வஉசி சிதம்பரம், அதுபோன்று பாரதியார் உள்ளிட்ட இந்த தமிழர் நிலத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த எத்தனையோ வேங்கைகள் இருக்கிறார்கள், மாபெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் பெயர்களிலே படிப்பகங்கள் வையுங்கள் என்று அறிவு ஊட்டி அனைத்து ரசிகர் மன்றங்களையும் கலைத்த அன்னைக்கு இப்ப யாரோ சொல்றீங்களா, அந்த நடிகர் என்கிட்ட தொடர்புக்கு வந்தாரு, உனக்கு யாராச்சும் ரசிகர் மன்றங்கள் ஐயோ நீ கதாநாயகன் பேசுறேன்னு ஆசையா பேசலாம், உன்ன மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் பேச தயாராக இல்லை என்று மறுதளித்தவன் வேல்முருகன் என்பது வரலாறு.
அப்புறம் போனா போதுன்னு அவர் அப்பா வந்து என்னை சந்திச்சு, நாங்க ரசிகர் மன்றம் வைக்கல, நற்பணி மன்றம் தான் வைக்கிறோம், கொஞ்சம் வேல்முருகன் கொஞ்சம் பார்த்துங்க எம்எல்ஏன்னு சொல்லி டி பிளாக்ல 5வது மாடியில 5Dல உங்க அப்பா வந்து என்னை பார்த்து பேசின வரலாறு இருக்கு. போய் சந்திரசேகரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுல உங்களுக்கு என் மேல வன்மம். அடுத்த வன்மம் என் வீட்டுக்கா செஞ்ச இங்க இருக்கிற தமிழ் தேசிய போராளிகளுக்கு தெரியும். ஈழத்தில் எம் இனத்தை கொன்று ஒழித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரச அதிபர் ராஜபக்சே, அவனுடைய மகன் நமல் ராஜபக்சே, பசில் ராஜபக்சே பங்குதாரராக இருக்கிற லைக்கா நிறுவனம் கத்தின்னு ஒரு படத்தை தயாரிச்சான். லைக்கா நிறுவனம் ராஜபக்சேருடைய மகன் பங்குதாரராக இருக்கிறான். ஆக லைக்கா புரொடக்ஷன், லைக்கா தயாரிப்பு என்று இந்த படத்தை வேல்முருகனாகிய நானும் அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், தியாகு மணியரசன், எல்லா அமைப்புகளும் 150 அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து, இஸ்லாமிய, தமிழ் தேசிய, பெரியாரிய, திராவிட அத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து எம் ஈழத்தில் எம் இனத்தை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல் அதிபர் ராஜபக்சேவின் மகன்களை கொண்டு இந்த படத்தை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். தயாரிப்பு நிறுவனத்தை மாற்று, அதை தூக்கு, இல்லை என்றால் இங்கு படம் ஓடாது என்று அறிவித்து தடுத்து நிறுத்தினேன். அன்னைக்கும் உங்க ரசிகர் குஞ்சுங்க உங்களை காப்பாத்துவாங்கன்னு சத்தியம் திரையரங்குல படத்தை வெளியிட்டீங்க. சத்திய திரையரங்கத்துல மாங்காய் வீசினா, மாங்கான்னா இங்க இருக்கிற முன்வரிசை தலைவருக்கு தெரியும். வழக்கை சந்திச்சோம், 5 பேர் குண்டாசு போனோம். அப்புறமே நீ படத்தை நிறுத்தின. அப்புறம் லண்டன்ல இருந்து சுபாஸ்கரன் பறந்து வந்தான். பறந்து வந்து என்கிட்ட அவருடைய தயாரிப்பாளர் ஒரு லெட்டர் இப்ப என் வாட்ஸ்அப்ல இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கண்ணதாசன் கூட போன வாரம் பேஸ்புக்ல ஷேர் பண்ணாரு. எங்க தலைமை செயலாளர் தம்பி குமரவேல் ஐடிவிங்களா இருக்கா? பாத்தீங்கல்ல? பாத்தீங்க. எங்க அண்ணன் திருமாவளவன், வைகோ, திருமுருகன் காந்தி, தியாகு, எல்லா தலைவர்களும் நாங்க உட்கார்ந்து அந்த கூட்டமைப்பை உருவாக்கி ஈழத்தில் நடந்த என் இனப்படுகொலைக்காரன் இந்த நாட்டிலே பட தயாரிக்க அனுமதிக்க மாட்டோம்னு சொன்ன இந்த வரலாறுலாம் உனக்கு தெரியுமா? அதுல உனக்கு உன் மீது உன் படத்தை தடுத்துட்டேன்னு வன்மம். அப்புறம் என்ன ஆச்சு? ரசிகர்கள்லாம் சொன்னாங்க, வேல்முருகன் தடுத்துருவாரா, பாத்துருவாரா, புடிங்கிருக்கான. 2 மாங்காய் தான் வீசினா நம்மாளு. கூட்டமைப்பில் இருக்கிறோம். இந்தாண்ட டிசி ஆபீஸ், அந்தாண்ட கமிஷன் ஆபீஸ், இந்தாண்ட கோபாலபுரம் கலைஞர் வீடு, அந்தாண்ட அம்மையார் ஜெயலலிதா வீடு. உயர் ரக பாதுகாப்பு, உயர் ரக பாதுகாப்பு சத்தியம் திரையரங்கு. டேய், உங்க உயர் ரக பாதுகாப்பு அத்தனை அடுக்குகளையும் உடைத்து சென்று ஜனநாயக ரீதியாக எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து பத்திரிகையாளர் மாநாட்டிலே சொன்னோம். நீங்க கேட்கல, நீங்க அடங்கல. அப்புறம் உங்களை எப்படி அடக்கணும்னு நாங்க அடக்கணும். இது வரலாறு.